Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித மெக்டில்டா என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, ஜெர்மனி தேசத்தில் ஒரு பணக்கார குடும்பத்தில் பெண் குழந்தை ஒன்று பிறக்கிறது. பிறந்த அந்த குழந்தையை பார்த்த பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி. காரணம், மூச்சு பேச்சில்லாத இறக்கும் தருவாயில் அந்த குழந்தை இருக்கிறது. உடனடியாக இறப்பதற்கு முன்பாகவே இந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று அவருடைய பெற்றோர்கள் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அருகில் இருந்த பங்கு தளத்திற்கு ஓடுகிறார்கள். அங்கே இருக்கிற பங்கு தந்தையிடத்தில் குழந்தை கொடுத்து, குழந்தை இறப்பதற்கு முன்பாக திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவரிடத்துல கெஞ்சி மன்றாடுகிற நேரத்தில் அந்த பங்கு தந்தை சிரித்து கொண்டே அந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுத்து அந்த குழந்தைக்கு மெக்டில்டா என்கிற பெயரை சூட்டி, இந்த குழந்தை இறக்க மாட்டாள், இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக இந்த பூ உலகில் ஒரு துறவியாக வாழ்ந்து இறைவனுடைய புனிதையாக மாறுவாள் அப்படி என்கிற தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லி அந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுத்ததாகவும், அதற்கு பிறகு அந்த குழந்தை பக்தியிலும் ஞானத்திலும் தாட்சியிலும் சிறந்து விளங்கி பிற்காலத்தில் ஒரு துறவியாக தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணித்து இயேசுவினுடைய திருக்காட்சிகளை நேரடியாக பெற்று அந்த காட்சிகளின் அனுபவங்களை ஒரு புத்தகமாகவும் வெளியிட்டு ஆயிரக்கணக்கான துறவிகளுக்கும் ஆயிரக்கணக்கான குருக்களுக்கும் ஆலோசனை வழங்கி ஒரு புனிதையாக மரித்தாள் என்று இந்த புனித மெக்டில்டா அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இந்த புனித மெக்டில்டாவுடைய மூத்த சகோதரி தான் புனித ஜெட்ருட் அம்மாள். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தினுடைய பார்வையில் நாம் இறந்து விட்டோம் அல்லது பிழைக்க மாட்டோம் அல்லது வலுவற்றவர்கள் என்று இந்த உலகம் நம்மை கருதினாலும் ஆண்டவர் திருமுன்னிலையில் நீங்களும் நானும் பேறு பெற்றவர்கள். வலுவுற்றவர்களாக இருந்தாலும் வலுவற்றவர்களாக இருந்தாலும் தாழ்ச்சியான ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் இறைவன் நம்மை உயர்த்துவார். நாம் ஒவ்வொருவருக்கும் அவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த இறை திட்டத்தை இறை வேண்டல் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு இறை சித்தத்திற்கு அடிபணிந்து வாழ்ந்தால் இறைவன் திருமுன்னிலையில் நாமும் உயர்த்தப்படுவோம் என்பதற்கான சான்று தான் இந்த புனித மெக்டில்டா அவர்களுடைய வாழ்வு.
அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஒரு காணொளி ஒன்று நான் பார்த்தேன். ஒரு ஏழை சிறுவன் மிகப்பெரிய ஒரு பணக்கார பேக்கரி கடைக்கு முன்பாக நின்று அங்கே கண்ணாடிக்கு உள்புறம் வைக்கப்பட்டிருக்கிற அந்த கேக் வகைகளை வாயில எச்சிலோடு பார்த்து கொண்டிருக்கிறான். ஐயோ, இந்த கேக் வகைகளை நமக்கு யாராவது வாங்கி தர மாட்டார்களா என்கிற ஏக்கத்தோடு அந்த கண்ணாடிக்கு வெளியே நின்று அதை பார்த்து கொண்டிருக்கிறான். பலர் அந்த கடைக்குள்ளே செல்கிறார்கள், வருகிறார்கள். ஆனால் இந்த ஏழை சிறுவனை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அப்பொழுது ஒரு நடுத்தர வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் அந்த இடத்திற்கு வந்து இந்த குழந்தை அந்த கேக்குகளை ஆர்வத்தோடு பார்ப்பதை கண்டு அந்த சிறுவனிடத்தில் சென்று, உனக்கு ஒன்று நான் வாங்கி தரவா என்று சொல்லி அந்த குழந்தையை அந்த கடைக்குள்ளே அழைத்து செல்கிறாள். இந்த ஏழை குழந்தையை கண்டவுடனேயே அந்த வாயில் காப்பாளர் இந்த குழந்தையை விரட்ட முயற்சி செய்கிறார். அந்த பெண், இது எனக்கு வேண்டப்பட்ட ஒரு குழந்தை அப்படி என்று சொல்லி அந்த குழந்தையை அந்த கேக் விற்கிற அந்த கடைக்கு அழைத்து சென்று ஒரு அழகான இருக்கையில் அமரச் செய்து இருவரும் தனித்தனியாக 2 கேக்குகளை வாங்கி அந்த இடத்துல மகிழ்ச்சியாக உண்ணுகிறார்கள். அந்த குழந்தைக்கு வேறு ஏதாவது வேண்டுமா அப்படி என்று கேட்டு மற்றும் ஒரு கேக்கை பரிசீலித்து அந்த பெண்மணி அந்த குழந்தையை வாழ்த்துகிறாள். அந்த நேரத்தில் அந்த குழந்தையினுடைய கண்களில் கொஞ்சம் கண்ணீர், சிறிது கண்ணீரோடு அந்த குழந்தை அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறான், நீங்கள் தான் இயேசுவினுடைய அம்மாவா? அந்த பெண்ணுக்கு எதுவுமே புரியல. எதற்காக இந்த ஒரு கேள்வி என்னிடத்தில் கேட்கிறாய் அப்படி என்று சொல்லுகிற நேரத்தில் அந்த குழந்தை சொல்லுகிறான், நான் மாதா கோவிலுக்கு செல்லுவது வழக்கம். அந்த மாதா கோவிலில் அங்கே இயேசுவின் தாய் இரக்கமானவள், இயேசுவின் தாய் அன்பானவள், இயேசுவின் தாய் பிறருக்கு உதவி செய்பவள் அப்படி என்கிற வார்த்தைகளை அடிக்கடி கேட்பேன். இந்த கடையில் பல மணி நேரம் நான் நின்றிருக்கிறேன். ஆனால் யாருமே எனக்கு இந்த கேக் வாங்கி கொடுப்பதற்கு முன் வரவில்லை. ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை அழைத்து மரியாதையோடு இந்த கடைக்குள் அழைத்து வந்து என்னை அமரச் செய்து எனக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள். அதனால தான் கேட்டேன், இங்கே இயேசுவினுடைய அம்மாவா அப்படின்று அந்த குழந்தை சொன்னானா. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், தந்தையாகிய கடவுளைப் போல நீங்களும் நானும் இருக்க வேண்டுமென்றால் 5 காரியங்களில் நாம் தந்தையாகிய கடவுளைப் போல இருக்க முடியும் என்று சொல்லி, உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள். மற்றவர்களை கண்டனத்திற்கு உள்ளாக்காதீர்கள். நான்காவது, மன்னியுங்கள், நீங்கள் மன்னிப்பை பெறுவீர்கள். ஐந்தாவது, கொடுங்கள், உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழுகிற அளவுக்கு இறைவன் கொடுப்பார் அப்படி என்கிற 5 குணாதிசயங்களை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த தவக்காலத்தினுடைய பண்புகளாக நமக்கு சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வெளியில் வருகிற பொழுது ஒரு வயதான பெண்மணி அந்த பக்கம் சென்று கொண்டிருந்தார். அவர் பசியோடு என்னை பார்த்த அந்த நேரத்தில் அவரிடத்தில் என்னிடம் இருந்த 10 ரூபாயை கொடுத்தேன்.
அந்த வயதான தாய் அதை பெற்றுக்கொண்டு என்கிட்ட வந்து எனக்கு ஒரு சிலுவை அடையாளத்தை வரைஞ்சி சாமி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் ஃபாதர்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களுடைய ஒருவேளை உணவுக்கு அந்த 10 ரூபாய் கொடுத்த நேரத்தில் என்னை பார்த்து சாமி கடவுள், பிறருக்கு உதவி செய்கிற நீயும் ஒரு கடவுள் என்கிற துணியில் எனக்கு சிலுவை அடையாளம் போட்டு சாமி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சிறு குழந்தைகள் நம்முடைய வீட்டில் விளையாடுகிற நேரத்தில் அப்பாவுக்கு இதை கொண்டு வா, அத்தைக்கு இதை கொண்டு வா, பாட்டிக்கு இதை கொண்டு வான்னு சொல்லுகிற நேரத்தில் அந்த மழலைகள் அதை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுக்குற நேரத்தில் குழந்தைங்க கன்னத்தை கிள்ளி என் சாமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஏன் குழந்தைங்களை பார்த்து என் சாமி அப்படின்னு சொல்கிறோம்? அன்புமிக்கவர்களே, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று அப்படின்னு சொல்வார்கள். குழந்தையைப் போல இரக்கம் உள்ளவர்களாய், மன்னிப்பவர்களாய், தீர்ப்பு இடாதவர்களாய், கண்டனத்தை செய்யாதவர்களாய், கொடுப்பவர்களாய் நாம் வாழுகிற பொழுது நீங்களும் நானும் உண்மையாகவே கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம் என்கிற அன்பு செய்தியைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தருகிறது. இந்த தவக்காலத்தில் நம்முடைய விண்ணக தந்தையைப் போல நிறைவுள்ளவர்களாய் நீங்களும் நானும் மாற வேண்டுமென்றால் இரக்கம் உள்ளவர்களாய், பிறரை தீர்ப்பிடாதவர்களாய், பிறரை கண்டனத்திற்கு உட்படுத்தாதவர்களாய், கொடுப்பவர்களாய், மன்னிப்பவர்களாய் மாறுவோம். விண்ணக தந்தையின் உண்மையான பிள்ளைகளாய் மாறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.